நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Raba K R R வந்துட்டு ஏல விற்பனையில் ஏதாவது புதிய வண்டி வருமா, இல்லை நல்ல ஒரு ஹை சிசி பைக் வருமானு கேட்டிருந்தீங்களே, அப்படிப்பட்ட உங்களுக்கு தான் வந்துட்டு இந்த வீடியோ. இப்போ ஒரு நல்ல ஒரு செம்மையான ஒரு பைக் வந்திருக்குங்க. பின்னாடி நீங்கள் இருக்கிறத பார்க்கலாம். நல்ல அட்ராக்டிவான ரெட் கலரில் Jawa forty two வந்துட்டு சேலுக்கு வந்திருக்குது. இது ஏலத்தில் வருமானு கேட்டிங்கன்னா ஏலத்தில் விற்பனைக்கு இருக்குங்க, சேலுக்கு இருக்குது. நீங்கள் ரேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா சனிக்கிழமை பதினோரு மணிக்கு தான் வந்துட்டு ஏலம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வண்டியை பற்றி நம்ம ஃபுல்லாக ஒரு ரவுண்டை பார்த்தலாம் வாங்க. ஸோ Jawa forty டூங்க, இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச வண்டி. டபுள் எக்ஸாஸ்ட் நோட் வந்துட்டு அவுட்புட்டாக வந்திருக்குது. செம்மையான வண்டியாக இருக்குங்க. வண்டி வந்து டிஎன் தேர்ட்டி நைன் ரெஜிஸ்ட்ரேஷனு. இதை ரேட்டு தான் நீங்கள் கேட்குற மாதிரி ஏலத்தில் பொறுத்த வரைக்கும் ரேட் எல்லாமே வந்துட்டு அந்த பதினோரு மணிக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அதனால் ஏல ரேட்டு ஏலத்துக்கு வந்து பாருங்கள். இந்த வண்டி ஒரு துளி கூட அடி வாங்கினதோ மற்ற எந்த காரியமும் இல்லைங்க. வண்டி பல பழம் தெளிவாக இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி டபுள் எக்ஸாஸ்ட் நோட்டு நல்லா அந்த செரி ரெட் மாதிரி செம்மையாக இருக்குதுங்க. பாருங்கள் கலரு. ஸோ செம்மையாக இருக்குது. எந்த பார்ட்டுமே பார்த்தீங்கன்னா துரு பிடிச்சிருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. வண்டி செம்மையான கண்டிஷனில் இருக்குதுங்க. பாருங்கள், டயர் எல்லாமே நீட்டாக இருக்குது. So double exhaust note. So இந்த பக்கம் பாருங்கள், சேசஸ் எல்லாமே எல்லாமே நீட்டாக இருக்குது. ஸோ ரியர் டயரும் எடுத்த வண்டி எடுத்தால் அப்படியே நம்ம ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட கண்டிஷன் தான். ஸோ ஸ்பீடோமீட்டர் எல்லாமே எல்லாமே சூப்பராக இருக்குங்க வண்டி. லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஜாவா ஜாவா வந்துட்டு இந்த பெராக் மாடல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துட்டு சேலுக்கு இருந்துச்சு. நம்ம வீடியோ பார்த்துட்டு திண்டிவனத்துலேருந்து வந்து வண்டியை உடனே பேமெண்ட் கொடுத்து சனிக்கிழமை ஏலத்துக்கு அட்டன் பண்ணாங்க. வண்டி ஏலம் கூடி எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா திங்கக்கிழமை வந்து கேஷ் கொடுத்து வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வீடியோவை பார்த்து திண்டிவனத்துலேருந்து Tirupur க்கு வந்து எடுத்துகிட்டு போய்க்கிறாங்க. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். வந்து மற்ற அதாவது வேற ஒரு வண்டி எதிர்பார்த்தாங்க, ஆனால் அது இருந்தங்காட்டி அதை எடுத்துட்டாங்க. இப்போ இந்த Jawa forty two இருக்குதுங்க. ஸோ மறக்காமல் யாராவது வண்டி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இது ரேட்டு இல்லை என்ன கண்டிஷனில் இருக்குது எல்லாமே தெரிஞ்சுக்கணும். நான் கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணதுக்கப்புறமா கண்டிப்பாக அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க. மறுபடியும் மறுபடியும் ஞாபகத்தில் ரேட் வந்துட்டு சனிக்கிழமை பதினோரு மணிக்கு தான் அவங்களுக்கு ஷீட் கிடைக்குமாமா. அதனால ப்ரைஸ் லிஸ்ட்டு ப்ரைஸ் லிஸ்ட் அப்போ தான் பார்த்து சொல்லுவாங்க. ஸோ ஏலத்தில் மறக்காமல் த கலந்து கொள்ளுங்க. அதோட பல பேர் கேட்டது என்னன்னா, என்னை வண்டி வண்டி ஓட்டி பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. வண்டி ஓட்டி பார்க்கறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே இவ்வளோ வண்டி இருக்குது பார்த்தீங்களா, என் பின்னாடி இருக்குது பாருங்க. இத்தனை வண்டியும் அந்த சனிக்கிழமை நாள் வந்துட்டு எல்லாருமே வண்டி ஓட்டி பார்க்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஓட்டி பார்க்க முடியாது. ஏன்னா ஆல்ரெடி அலைன் பண்ணி நிறுத்தியிருப்பாங்க ஏலத்துக்காக, அதை கலைக்க முடியாது. சனிக்கிழமை தவிர்த்து திங்கள் முதல் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இந்த நாளில் எப்போ வந்தாலும் வண்டி ஓட்டி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால நீங்கள் அந்த இடையில வந்து ஓட்டி பார்த்துக்குங்க. புக் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா புக் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த கீழே தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. ஓகேங்களா? வேறு என்ன டவுட் இருக்குங்க? வேறு ஏதாவது இந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. நான் உங்களுக்கு கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணுறேன். வண்டி சூப்பராக இருக்குங்க, நம்மளே எடுத்துக்கலாம் அங்கே போகிற தோணுது. ஆனால் பட்ஜெட் எவ்வளோ வருதுன்னு தெரியல. செம்மையாக இருக்குது.
பார்க்கறதுக்கு லைக்கபுளாக தான் இருக்குது. எனக்கு எனக்கு இந்த கலருக்கு செட் ஆகுமா? பக்காவாக செட் ஆகும்னு நினைக்கிறேங்க. வண்டி ஜம்முன்னு இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க வீடியோ. இது கொஞ்சம் ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். இது எதுக்காகனா இந்த வண்டி புதுசாக வந்திருக்குது அப்படின்னு காமிக்கிறதுக்காக மட்டும்தான் வந்துட்டு நான் இந்த வீடியோ எடுத்து போகிறேன். நான் மறக்காமல் இந்த வாரம் சனிக்கிழமை ஏலத்துக்கு கலந்து கொள்ளுங்க, ஓகேங்களா? மேலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது கமெண்ட் இருக்குது, டவுட் இருக்குன்னா கண்டிப்பாக கேளுங்க. இவ்வளோ வண்டி இருக்குது, இது எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கலாம் ஏலத்தில், ஓகேங்களா? So bye bye, take care.